கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாட்டின் உரிமை மீட்பு போராளி மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அன்பு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று நடைபெறுகின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு, அதுவும் அவருடைய பிறந்த நாளிலேயே நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதவரம் எஸ் சுதர்சனம் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய நம்முடைய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்பு அண்ணன் கண்ணப்பன் அவர்களே, பதினேழாவது வட்ட செயலாளர் அன்பு அண்ணன் மாமா கருணாகரன் அவர்களே, இருபத்தி மூணு ஆ வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் கழகத்தினுடைய துணை செயலாளர் அன்பிற்குரிய சகோதரி அறிவழகி பாலகிருஷ்ணன் அவர்களே, புழல் ஒன்றிய பொறுப்பாளர் தம்பி அற்புதராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட அணிகளினுடைய துணை அமைப்பாளர்கள் அக்கா அமுதா அவர்களே, அண்ணன் ஜெயராஜ் அவர்களே, சகோதரர் அருள் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, பரசுராமன் அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, குமரவேல் அவர்களே, தம்பி ராஜ்மோகன் அவர்களே, அண்ணன் முத்தையா அவர்களே, அண்ணன் மாரி அவர்களே, சகோதரர் ரமேஷ் அவர்களே, திரளாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி மஞ்சுநாதன் அவர்களே, வழக்கறிஞர் இளமுருகு அவர்களே, மணலி புதுநகர் தம்பி சி எம் ராஜா அவர்களே, இளைஞர் அணியினுடைய துணை அமைப்பாளர்கள் அன்பிற்குரிய தம்பிகள் சிவபிரகாஷ் அவர்களே, டோமினிக் அவர்களே, யாராவது இருக்குமா சகோதரர் விக்னேஸ்வரன் அவர்களே, ரூப்குமார் அவர்களே, சி எம் ராஜா அவர்களே, வழக்கறிஞர் அன்பு தம்பி பர்மாநகர் சுரேந்தர் அவர்களே, அப்துல் சமத் அவர்களே, ஜவஹர் அவர்களே, திவாகர் அவர்களே, திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சி பொறுப்புக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பொற்காலமாக விளங்கி வருகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டி, கேஸ் அடுப்புகள், கலைஞர் வீட்டுமனை என்று எண்ணிலடங்காத திட்டங்களை செய்து கொடுத்தார். அவருடைய ஆட்சி காலத்திலே தான் கூணன் நிமிர்ந்தான், குருடன் கண் பார்வை பெற்றான் என்பது போல பல்வேறு நலப்பணிகள் நடைபெற்று வருகின்றன. கலைஞரை பற்றி சொல்லும் பொழுது அதிகமாக நாங்கள் அறிந்தவர்கள் இல்லை என்கின்ற காரணத்தினால் அதையெல்லாம் தெரிந்து அறிந்து மகிழ்ந்திருக்கக்கூடிய அவருடைய அருகிலேயே இருந்து இந்த இயக்கத்தை கண் போல காத்து வளர்த்திருக்கின்ற நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் இப்பொழுது வருகை தந்திருக்கிறார். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய நாயகர் அண்ணன் தளபதி அவர்களுடைய பொற்கால ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற வகையில் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையிலே தான் இந்திய துணைக்கண்டத்திலேயே நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதுவரை அவர் வென்ற நின்ற அனைத்து தேர்தல்களிலும் இந்த இயக்கத்திற்கு இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரை சந்தித்த தேர்தல்களை எல்லாம் வென்று காட்டிய ஒரு மாவீரனாக நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல்கள், உள்ளாட்சி மன்ற தேர்தல்கள் என்று எந்த இடத்தில் நின்றாலும் அதை வென்று காட்டக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க தலைவராக நம்முடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்ற காரணத்தினால்தான் அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நம்முடைய மாண்புமிகு அண்ணன் முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். மணலி புதுநகரை பொறுத்தவரை மழை வெள்ளத்தால் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பொதுமக்கள் பாதிக்கப்படும் பொழுதெல்லாம் முதலில் வந்து உதவிக்கரம் நீட்டுகின்ற இயக்கம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இந்த மணலி புதுநகரில் வடிவுடையம்மன் நகர் மற்றும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் கொசஸ்தலை ஆற்றிலிருந்து வரக்கூடிய நீர் புகும் பொழுது இரண்டு முறை இந்த பகுதிக்கு வருகை தந்து இந்த மக்களுடைய துயரங்களை நேரடியாக அறிந்து சென்று இன்று அந்த ஆற்றினுடைய கரையை பலப்படுத்தி பல கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு தடுப்பு சுவரை இந்த பகுதியிலே கட்டி முடித்தவர் தான் நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய நாயகர் அன்பு அண்ணன் தளபதி அவர்கள்.
அதை போலத்தான் மணலி புதுநகரில் எண்ணிலடங்கா திட்டங்களை செயல்படுத்தி நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வழியிலேதான் நம்முடைய அன்பு அண்ணன் உதயநிதி அவர்கள் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அவருக்கு நம் பிறந்தநாள் வாழ்த்தை தெரிவித்து இந்த சிறப்பான கூட்டத்திற்கு உரையாற்ற வருகை தந்த அண்ணன் பாரதி அவர்களையும் மாவட்ட செயலாளர் அண்ணன் சுதர்சனம் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை பகுதி கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.